அந்த ஃபோட்டோஸ்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். சரி,
ஒரு தனிநபரால எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம முழு இலங்கையும் சுத்தி வரலாம்.
வணக்கம் பிரபுகளை, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் இலங்கையை முற்றுமுழுதாக இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்களினூடாக சுற்றி வருகின்ற ஒரு சாதனை பயணத்தை ஒரு இளைஞர் ஒருவர் பேருவளை நகரத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு 29வது நாளாக நடைப்பயணமாக வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு காலையில் பருத்தித்துறையிலிருந்து ஆரம்பித்து காங்கேசன்துறை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ந்து வாங்க, நாங்கள் அந்த பயணம் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. பிரதர் வணக்கம். சரிங்க. 29வது நாளில் தொண்டை நாட்டில் வந்து கொண்டிருக்கிறேன். மக்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் தொண்டைமனாறு ரோட்டில் நினைக்கிறோம். இதில் பாருங்க, அவற்றை ரசிகர்கள் எல்லாம் வந்து அவரோட இந்த ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து தொண்டைமனாறு செல்வச்சன்னதி முருகன் கோயிலுக்கு நினைக்கிறோம். பாருங்க, அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, வந்து எல்லா ரசிகர்களும் வந்து அவருக்கு தங்களை அன்பை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சரி, இன்றைக்கு 29வது நாளில், அதாவது பேருவளையிலிருந்து இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்களை சுற்றி நடைப்பவனியாக வந்து கொண்டிருக்கிறேன். வந்து கொண்டிருக்கார். இது காங்கேசன் ரோட்.
காங்கேசன்துறைக்கு போகிற ரோட். இங்கே பாருங்க, போகிற வர வாகனங்கள் எல்லாம் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அவரை நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சு செல்ஃபி எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம், பேட்டியெல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. அதாவது நண்பர்கள் மற்ற அவர்களினுடைய ரசிகர்களினுடைய அந்த ஆதரவோட அவர் ரோட்டில் போகிற வர ஆட்களை எல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி வாகனங்களை நிப்பாட்டி அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். அவர் வந்து கொண்டிருக்கிறார். ஆள் வந்து கொண்டிருக்கார். ஆனால் பேருவளையிலிருந்து ஒரு சாதனை பயணமாக இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்களை சுற்றி இலங்கை முற்றுமுழுதாக சுற்றி ஒரு நடை பயணம் ஒன்று வந்திருக்கின்றார். இப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் நடந்து முடிச்சிட்டீங்க?
கிட்டத்தட்ட 850 கிலோமீட்டர்,
850. மொத்தமாக இன்னும் எவ்வளவு போக இருக்குது?
நம்ம ஒரு 650 இருக்கும்.
650. என்ன காரணத்துக்காக நடை பயணத்தை
ஆரம்பத்துல இருந்து சின்ன காலத்துல இருந்து ஒரு ஆசை, இலங்கை கரையோரமாக சுற்றி வரணும்னு. அந்த ஆசையின் பிரகாரம் பயணத்தை ஆரம்பித்தேன். பயணத்தை ஆரம்பிச்சு இப்போ பயணம் போய்த்து கொண்டு வருது. இந்த பயணத்தால் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி அநேகமானவங்க கேட்குற அவங்களோட கேள்வியும் அதுதான் எனக்கு புரியுது.
கேட்குறாங்க?
இந்த இலங்கை கரையோரமாக ஃபுல்லாக ஒரு தனி நபரால எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம முழு இலங்கையும் சுத்தி வரலாம். அதை பார்த்து வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வாரதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலவணி நடக்கணும், இலங்கையிட சுற்றுலாத்துறை மென்மேலும் வளரணும்னு சொல்லிய ஒரு எண்ணம்.
வளரணும்
என்னால ஏண்டி என்ன நாட்டுக்கு ஒரு பங்களிப்பு.
செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை தான் செய்தீங்கள். அதே நேரம் இது தொடர்பான முதல் ஏற்கனவே நீங்க நடந்திருக்கிறீங்களா? அது
நான் இதுக்கு முன்னாடி கொழும்பு நடந்திருக்கேன். பயிற்சி பண்ற மாதிரி தான் நடந்தது. கொழும்பு, ஸ்ரீபாத, காலி, அப்படி
மிகப்பெரிய அன்பை தான் மக்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அதாவது இனி இல்லைன்ற மாதிரி அதிகமாக நீங்க ஒரு மகிழ்ச்சி அடைஞ்ச சந்தர்ப்பத்தை சொல்லுங்க.
எல்லாமே ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷம் தான், ஒவ்வொரு நிமிஷமும்.
ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷம் தானே? நாங்கள் ஏற்கனவே உங்களுடைய பதிவுகளிலிருந்து
ஏன்னா சில கட்டங்கள்ல வாழ்க்கையில எதிர்பாராத விஷயங்கள் ஒரு முறை தான் நடக்கும். ஆனா என் வாழ்க்கை பூராவுமே இந்த பயணத்துல எதிர்பாராத விஷயங்கள் தான் அத்தனையுமே நடக்குது.
நடந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு எத்தனாவது நாள்? இன்றைக்கு 29.
29
முதல் முதல் எங்கே ஆரம்பிச்ச நீங்கள்? பேருவளையிலிருந்து.
பேருவலை சிமி ஹோல்டிங்குக்கு முன்னாக ஆரம்பித்தேன்.
சாதாரணமாக ஒரு நாளுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
30 கிலோமீட்டர்.
30 கிலோமீட்டர். நான் சில வீடியோ பதிவுகளில் பார்த்துருக்குறேன், உங்களுடைய கால்களில் எல்லாம் அந்த கொப்பளங்கள் வந்து அதுக்கு அதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
ஓ எல்லாம் எல்லாம் ஹையர், அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் ஆண்டவன் அருளாலே எல்லாம் எல்லாம் நீட்டாக மக்களினுடைய அன்பாலேயும் அதெல்லாம் வழங்காது என்ன?
எல்லாம் ஹையர், அல்ஹம்துலில்லாஹ். அது ஒன்றும் விளங்காது, அது ஒன்றும் விளங்காது, அவ்வளவுதான்.
Right right. அதே நேரம் அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இப்போ உடல் ரீதியாக எப்படி ஆரோக்கியமாக இருக்கோ?
எல்லாம் ஆரோக்கியம், எல்லாம் ஆரோக்கியம்.
நீட்டாக இருக்கேன்.
படைச்சோண்ட அருள்ல எல்லா மக்கள்லையும் பிரார்த்தனையில ஆரோக்கியமா இருக்கு.
நாளுக்கு நாள் உங்களினுடைய ரசிகர்கள் அதிகமாக கொண்டிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் புது புது ரசிகர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம்.
சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாரும் கதைச்சு நின்று கதைச்சு நீங்க இப்ப கூட பார்க்கலும் இவ்வளவு தூரத்துல ஒருத்தருமே இல்லை. ஆனா எனக்காக இவ்வளவு தூரம் வந்து கொண்டிருச்சு.
வந்து கொண்டிருக்கிறேன். என்ன
இன்றைக்கு இந்த முடிவில்லை, கேகேஎஸ் போய் தான் அடுத்ததை ஐடியா பண்ணணும், எவ்வளவு தூரம் போகணும்.
ஐடியா பண்ணணும். Right right. சரி, உங்களினுடைய பயணம் வெற்றி அடைந்து எங்களினுடைய இலங்கை ஒரு இளைஞனாக சாதனை பயணம் நிறைவுற எல்லாம் வல்ல ஆண்டவன் என்ற அருள் கிடைக்கணும்.
சந்தோஷம்
வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஆட்கள் அந்த போட்டோஸ்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்த்துக்கள். உங்களோட பணி தொடரணும். வாழ்த்துக்களை.
சாதனை ஒன்று படைக்கொன்றதுக்காக வேண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சுதந்திரமாக நடமாடணும் என்ற ஒரு நோக்கத்துடன் ஆரம்பிச்ச இந்த பயணத்தை சௌமி, நீங்க கண்ட அனுபவங்கள்.
அதை செல்லணும் மனுஷனா இந்த பல மனத்தியாங்கள் போகும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயணம் ஒரு தனியாளாக ஆரம்பித்தது. அதோட எனக்கு சிமி ஹோல்டிங் உதவியோட இந்த பயணம் ஆரம்பித்து வந்தது. இப்போ முழு இலங்கை மக்கள் எந்தளவு ஆதரவு தந்து கொண்டிருச்சு, அவங்களோட அன்பு காட்டியன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்தான். இருந்தாலும் எல்லாரும் அவங்கவுங்களோட வீட்டு பிள்ளையாக பார்த்து தான் என்னை இப்போ வழி அனுப்பி வச்சதும் எனக்கான எல்லா ஏற்பாடும் தந்து கொண்டிருச்சு.
அடுத்து சௌமி, இந்த நாட்டு மக்களுக்காக இந்த உங்களுடைய இந்த பயணத்துல என்ன நீங்க சொல்ல வாரீங்க?
சொல்ல வேண்டிய ஒரே விஷயம்தான், நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி இலங்கை கரையோரமாக முழு இலங்கையை சுற்றி வாரேன் இந்த பயணத்தில் எந்த ஒரு ஆபத்துக்களும் இல்லை. ஒரு தனிநபரால் இந்த முழு இலங்கையையும் சுற்றி நடக்கலாம், அப்படி நடப்பதால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்று சொல்லி மக்களுக்கு விளங்கப்படுத்துவதோ,
இனம் மதமை தாண்டி இன்றைக்கு நிறைய பேர் நீங்க சஹமி முஸ்லிம் சகோதரா இருந்தாலும் இன்றைக்கு மதத்தை தாண்டி உங்களுக்கு வரவேற்பு ஒவ்வொரு ஊர்லயும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
என்ன பார்க்குறவங்க அத்தனை பேரும் என்ன உறவா தான் பார்க்கறது, ஒரு மனித நேயம் கொண்ட அவங்க அவங்களோட வீட்டு பிள்ளை. நான் தான் சொல்றது, ஏன்னா காணிய இப்போ நான் இதுவரைக்கும் இருந்த சொந்தங்களை விட எனக்கு இப்போ திரும்புகிற இடமெல்லாம் சொந்தம். காண்றவங்களெல்லாம் அண்ணன் தம்பியாகவும் அம்மா அப்பாவும் பாட்டியாகவும் எல்லாரும். அது இப்போ இந்த ஒவ்வொரு தாய்மாரை சந்திச்ச நேரமும் என்ன தாயை பார்க்குற மாதிரியும் என் சகோதரிகளை பார்க்க உடன்பிறப்பாக தான் எல்லாம் எல்லாருமே அந்த அளவு அன்பு காட்டி கொண்டு இருச்சு. அது பார்க்குறவங்களுக்கும் விளங்கும். எனக்கு பதிலுக்கு அவங்களுக்கு நான் திரும்ப என்ன செய்ய போறேன்னு சொல்லி எனக்கு தெரியும். என்ன அந்த அளவுக்கு அவங்க பிரதி உபார உண்டை எதிர்பாராத அன்பை அவங்க எனக்கு தந்து கொண்டு இருச்சு.
பேருவளையிலிருந்து பயணமாகும் போது முதலாவது அந்த இடத்திலிருந்து வழி அனுப்பி வச்ச இஃபா மாஜி நீங்க. உண்மையிலே உங்களோட ஊரும் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்றைக்கு இவருடைய நடைப்பயணத்தை ஆரம்பித்த கரையோர பகுதி அல்ஹம்துலில்லாஹ் 1500 கிலோமீட்டர் ஒரு சாதனையை நிறைவேற்றணும் இவர் ஒரு பயணத்தை ஆரம்பிச்சு உண்மைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட சமுதாயத்துக்கு உண்மைக்கு இது வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் உண்மைக்கு இவரை நாங்கள் இந்த வேற நிலையில பாராட்டிக்குரிய நாங்கள் இவரை பார்த்து எங்களோட சமுதாயத்துல எங்களால் இயலாத ஒன்று இல்லை. இதை பத்தி நாங்க சமுதாயத்துக்கு எடுத்து காட்டணும். இவரை முன்னுதாரணம் வச்சு நாங்க உண்மைக்கு இவருக்கு thanks பண்ணிக்கொள்ளி இந்த நேரத்தில் சோமி பிரதர் என்ற உண்மைக்கு என்ற கூட பிறக்காட்டிலும் கூட பிறந்த பிரதரா நான் நினைச்சுக்கொள்ளி இன்ஷா அல்லாஹ். அவ்வளோக்கு இவரை ஜாதி மதம் பாக்கி எல்லாம் உண்மைக்கே இல்லை. சிங்கள மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன், தமிழ் அப்படின்னு சொல்லி பல மக்களோட சேர்ந்து ஒற்றுமையா வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் அது பெரிய பாக்கியம்.
போய் கொண்டிருக்காரு பாருங்க.